அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட பேர் வந்து குறும்பு பன்றி லலிதா. இந்த பன்னியோட பேர் தான் லலிதா. இவ எப்போதும் ஒரு குறும்பு பண்ணிகிட்டே இருப்பா. ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு அதில் ஏதாச்சும் ஒரு தவறு செஞ்சிருவா. சரி வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாமா? நான் சொன்ன மாதிரி இவ ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பா. ஏதாச்சும் ஒரு த ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பா. கு ஏதாச்சும் இதுமாரி ஜாமான்லாம் போட்டு உடச்சிருவா. இவ வந்து இதை இந்தமாரி குட்டி குட்டி கல்லெல்லாம் வச்சு ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பா. அவங்களுடைய தோட்டத்தில் வந்து இதேமாரி மண்ணெல்லாம் இருக்கும். அதில் வந்து குழி நோண்டி ஏதாச்சும் சத்தம் போட்டுட்டு விளையாண்டுட்டு இருப்பா. அங்கே வந்து you use பண்ணாத நியூஸ் பேப்பர்லாம் இருக்கும். அதெல்லாம் வச்சு கிழிச்சிக்கிட்டு அதுலேயும் விளையாண்டுட்டு இருப்பா. இந்த தண்ணி தொட்டியில் வந்து இவ ஜாலியாக விளையாண்டுருப்பா. வெளியிலலாம் தண்ணி ஊற்றும், அப்பயும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பா. ஒரு குளத்துக்கு போனால் அந்த செடி கொடி எல்லாத்தையும் சாப்பிட்ருவா. அங்கே இருக்க மீன்கள் எல்லாத்தையும் பயமுறுத்துவா. அவங்களுடைய அம்மாவும் அவங்க அவங்க அக்காவும் மினிட்ட சொல்லுவாங்க, நீ வந்து இவங்களை போய் கட்டி போடு கட்டி போடுன்னு அவங்க எத்தனை தாட்டி சொல்லுவாங்க. அவங்க இவங்க இவங்க சொல்லுவாங்க, இனிமேல் ஏதாச்சும் தப்பு பண்ணால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அடுத்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவ வந்து கொஞ்சம் சோகமாக படுத்திருப்பா. ஏதோ ஒரு சத்தம் கேட்கும். உடனே அவங்க வந்து பார்க்குறப்ப அங்கே இருக்க கூஜா தட்டு எல்லாமே அவங்க மண்ணால் செஞ்ச எல்லாமே உடஞ்சிருக்கும். இவங்க இவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டு விறுவிறுன்னு அந்த பன் குறும்பு பன்றி லலிதாட்ட போவாங்க. போனதுக்கப்புறம் அந்த குறும்பு குறும்பு பன்றி லலிதாவை ஒரு மரத்தில் கட்டி போட்டுருவாங்க. இவளுக்கு வந்து ஏன் கட்டி போட்டாங்கன்னு அவளுக்கு புரியவே புரியாது. அழு கொஞ்ச நேரம் கழிச்சு அழுவா, ஊளையிடுவா. இதை மாரி பண்ணிட்டு ரொம்ப சோகமாக இருப்பாள். அதுக்கு இவங்க வந்து அதெல்லாம் கண்டுக்காம அந்த கோவத்தோடையே வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. திரும்பி ஒரு சத்தம் கேட்கும். உடனே வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய பூனை வந்து இந்த இருக்க ஜாமான் எல்லாத்தையும் உடச்சிடும். உடச்சதுக்கப்புறம் அவங்க விறுவிறுன்னு போய் அந்த பன்றி குட்டியை வந்து அவுத்து விட்டுருவாங்க. அது வந்து துரத்திக்கிட்டே அது ஓடி போய் வெளியில் வரையும் விட்டு விட்டுட்டு வரும். திரும்பியும் இதுமாரி எப்போதும் பண்ணுற மாரியே அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு விளையாண்டுட்டு ஏதாச்சும் பிரச்சனையில் மா மாட்டிக்கிட்டே இந்த குறும்பு பன்றி இருந்துச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கிறது என்னென்னா, எந் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நன் நம் நல்லா ஆராயாம அதெல்லாம் முடிவெடுக்கக்கூடாது. ஒருத்தவங்க மேலே நமக்கு தெரியாமல் எந்த பழியும் போடக்கூடாது. அதான் இந்த கதையில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி.